Yeah. Oh, you went there?
டேய் சந்துரு, நேற்று மாமா கால் பண்ணியிருந்தாரு.
என்னம்மா?
மோனிக்கு ஏதோ வர வந்திருக்காமா, நீ என்ன சொல்கிற, பார்க்கலாமா?
அது அவகிட்ட தானே நீ கேட்கணும், என்கிட்ட கேட்டுட்டு இருக்க? ஒரு நிமிஷம் இரு.
அப்போ ஓ ரியலி?
யார்கிட்ட இந்த நேரத்தில் சிரிச்சு பேசிட்டு இருக்கா அவ?
தெரியலையே.
இரு வரேன்.
யா.
யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
என்ன?
காட்டு காட்டு.
ஆஃபீஸ் மேட் விஷால். ஏய் ஏன்டா
என்ன இந்த நேரத்தில் யார் கூட பேசிட்டு இருக்க? போய் சாப்பிட்டு தூங்கு போ.
அறிவு கட்டுவனே உன்ன.
இவ ஃபோனா என்ன வச்சிருக்கா உள்ள?
ஏய், என் ஃபோனை தொடாத, எத்தனை வாட்டி சொல்றது? ஃபோனை கொடு,
இந்தா.
பிச்சிடுவாமா. ஏய், என் சீப்பை தொடாத.
ம்
எருமை, என் கிளிப்பை உடைச்சிடாத.
மீ எத்தனை நாளும் நானும் கேட்டுட்டு இருக்கேன் புது ஃபோன் வாங்கி தரேன், டச் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
எவ்வளோடா ஃபோனு?
டக்குன்னு கேட்டுட்டேன் ஐஃபோன் SE 32,000 வருது.
என்னது?
அதனால
ஒரு நிமிஷம் இருங்க, இப்படி வாங்க. உனக்கு எதுக்கு 32,000 ஃபோனு? நானே 25,000 தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏய் நிறுத்திடி, நான் என்ன உன்கிட்ட கேட்டேன், அம்மா கிட்ட தானே கேட்டேன்.
மா, வீட்டில் பழைய ஃபோன் இருக்கு, எடுத்து கொடுத்துருங்க.
ஏய் அக்கா சொல்கிறது கேளு, பழைய ஃபோன் யூஸ் பண்ணு, அப்புறம் பார்த்துக்கலாம்.
மீ
ஏய் படா, வா, அது நல்லா இருக்குல்ல?
அப்புறம் பார்த்துக்கலாம்டா.
நான் வீட்டுக்கே வர மாட்டேன் போங்க. நம்ம தட்டில் சிக்கன் லெக் பீஸாக இருக்கா இல்லையா?
ஆஹா, லெக் பீஸ். ஏய் ஏ தம்பி, இருடா இருடா இருடா.
தண்ணி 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 போயிட்டல. சின்ன காலாக இருந்தாலும் நல்லா இருந்துச்சு.
என் சிக்கன் பீஸ் மா.
வேற போஸு. அடுத்து அடுத்து ஆச்சா. நீ எவ்வளோடி எடுப்ப? காண்டா இருக்கு பாப்பா.
டேய் டேய் டேய், காளான் வாங்கி கொடுக்குறேன்டா, ப்ளீஸ்டா.
ம் காலன்னு சொல்லி லாக் பண்ணிட்டான்.
எடு எடு எடு.
வீட்டுக்குள்ளே போனோன்னு கையை கட்டிடு. சரி பாப்பலாமா?
டேய் டேய் தம்பி, லாஸ்டா ஒரே ஒரு ரீல்ஸ்டா.
ம் மீ
ஏய் அறிவில்ல, எப்ப மூஞ்ச பாரு.
இல்லை சீப்பா.
ஒழுங்கா கூட என் ஃப்ளஷ் பண்ணல. மா
இதோ கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். மா வேளச்சேரி வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிடா சரிடா, போயிட்டு வா.
டேய் சந்துரு, வேலை சரியா போற?
ஆ ஆமாம், தெரியாத மாதிரியே கேட்காத. என்ன மேட்ரு?
ஒன்றும் இல்லடா, இந்த ஹார்ட் டிஸ்க் மட்டும் போற வழியில கிண்டியில விஷால் இருக்கா, அவன்கிட்ட கொடுத்துறியா? ஏய் ஏய் யோசிக்காதடா, இந்த ஹார்ட் டிஸ்கில் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைல் இருக்குடா, இதை நான் கரெக்டாக அப்டேட் பண்ணேன்னு வையேன் ப்ரொமோஷன் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைச்சா இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைச்சா நம்ம லைஃப் செட்டிலோ செட்டில். உனக்கு நான் டெய்லி கலர் வாங்கி தருவேன், அப்புறம் கலர் கலர் ட்ரெஸ் தான்.
ஒரு நிமிஷம் நிறுத்து. இந்த ஹார்ட் டிஸ்க்லாம் என்னால் எடுத்துன்னு போய் கொடுக்க முடியாது. பொண்ணாக இருந்தால் கூட பரவாயில்ல, விஷாலு கிஷாலுன்ட்டு அவனே வந்து வாங்கிக்க சொல்லு.
சந்துரு, February 2, 2019 அப்போ உன் 6 செமஸ்டர் அசைன்மெண்ட் ஃபுல்லாக நான் தானே விடிய விடிய உட்காந்து பண்ணி கொடுத்தேன்.
எஸ். ஆ போன வாரம் அம்மா எனக்கு 2000 ரூபா கொடுத்து ட்ரெஸ் எடுத்துக்க சொல்லும்போது நீ கூட வந்து உனக்கு 2 டாப்ஸ் எடுத்துக்கல?
March 1, 2014 அப்போ காலைல ஒரு 10 மணி இருக்கும், பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு நீ எல்லா சப்ஜெக்ட்லையும் ஃபெயில் ஆயிட்ட. ஆனா அம்மாக்கு பதிலாக என்னை தானே கூட்டிட்டு போனேன், நான் உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணல.
ஆ ஆ போன மாதம் நீ பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு காலைல கோயம்பேட்டில் 3 மணிக்கு வந்து நிற்கும் போது நான் என் தூக்கத்தை விட்டு உன்னை வந்து பிக்கப் பண்ணி வீட்டில் விடல.
August 1, 2010 evening ஒரு 5 மணி இருக்கும். நீ டியூஷனை லவ் பண்ற பொண்ணு, அது அவங்க அம்மாக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா வந்து உன்னை கேவல கேவலமா திட்டும் போது நான் உனக்காக வந்து நிக்கல.
எது டியூஷனில் லவ் பண்ணா? நான் எப்படி லவ் பண்ணேன்?
2008 September 1 1 மணி இருக்கும். நீ அப்ப கூட 4வது படிச்சிட்டு இருந்த. அக்கான்னு வந்து அழுதுட்டு என் டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லா கொட்டிடுச்சு, எனக்கு பசிக்குதுன்னு சொல்லும்போது நான் கூட சாப்பிடாம ஐயோ தம்பிக்கு பசிக்குதேன்னு சொல்லிட்டு என் டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லா உனக்கு கொடுக்கல. அதை திருப்பி கொடுக்க முடியுமா?
Am I a joke to you?
2005.
எம்மா தாயே, அந்த ஹார்ட் டிஸ்கை கொடு, நானே எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன். அப்புறம் இந்த மாதிரி பக்க பக்கமாக டைலாக்லாம் பேசாத, போட்டுருவோம்.
ஆ பார்த்து போ, பாய்.
சொல்லுடி.
மா மா, நான் மாஸ்டர்ஸ் பண்ணலான்னு இருக்கேம்மா. இப்போ இருக்க கம்பெனியில் எனக்கு கம்மியாக தானே சேலரி இருக்குது. நான் மட்டும் மாஸ்டர்ஸ் பண்ணேன் வை, ஒரு நல்ல ஜாப் ஆஃபர்ஸ், ப்ரொமோஷன்ஸ், நல்ல பொசிஷனில் இருப்பேம்மா. ஒரு 2 to 3 இயர்ஸில் நம்ம ஃபேமிலியை நல்லா செட்டில் பண்ணிடலாம். நீங்கள் வேற கல்யாணம்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. எனக்கு என்ன அவ்வளோ வயசாயிடுச்சு? உங்கள் கூட இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும் தானே ஆசை. ஒரு 2 to 3 years தான். நல்லா படித்து முடிச்சு நம்ம ஃபேமிலியை நல்லா செட்டில் பண்ணிட்டோன்னு வையேன், நீ எந்த மாப்பிள்ளைய சொன்னாலும் நான் கட்டிக்கிறேம்மா.
சரிடி, நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. உனக்கு என்ன தோணுதோ பண்ணு போ.
ஓகேம்மா, எப்படியோ பெர்மிஷன் வாங்கியாச்சு.
வெயிட் ஏ மினிட், நீ உள்ள அம்மா கிட்ட பேசுனதெல்லாம் வச்சு பார்த்தா அவ்வளோ ஒன்றும் நல்லவு கிடையாது. என்ன உள்குத்து சொல்லு.
அதாவது தம்பி, இப்போ அக்காவுக்கு வீட்டில் கல்யாணம் கல்யாணம் பேசிட்டு இருக்காங்கல்ல, இப்போ நான் மேற்கொண்டு படிக்கிறேன்னு சொல்லிட்டேன் பை, ஒரு 2 இயர்ஸ் இந்த கல்யாண பேச்சு இல்லாமல் அக்கா ஃப்ரீயாக இருப்பேன்ல.
ம் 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 அடிப்பாவி,
இதில் ஒரு ட்ரிக்ஸ் தம்பி, அக்கா கிட்ட இருந்து கற்றுக்கோ.
இதெல்லாம் ஒரு ட்ரிக்ஸு. இதுக்கு ஸ்லோ மோஷன் வாக்கு வேறு.